உலகமெங்கும் உள்ள மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, அன்றாட உணவு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வாக்கு மட்டுமே. இந்த அன்றாட உணவின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய அன்றாட உணவாக நற்செய்தியாளர் லூக்கா நற்செய்தியாளர் திருமுழுக்கு யோவானின் பிறப்பை இன்றைய நற்செய்தியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி அன்பு பக்தர்களே, பல புனிதர்களை நாம் நினைவு கூர்கின்றோம். குறிப்பாக ஆண்டு முழுவதும் பல புனிதர்களை நினைவு கூர்ந்தாலும் திருச்சபையானது மூன்று நபருடைய பிறப்பு பெருவிழாவை தன்னுடைய வாழ்நாட்களிலே கொண்டாடுகின்றது. முதலாவதாக நாம் இன்று சிறப்பிக்கின்ற ஜூன் மாதம் 24ஆம் தேதி நாம் இன்று சிறப்பிக்கின்ற திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. இரண்டாவதாக செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள் அன்னை மரியாளின் பிறப்பு. மூன்றாவதாக டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு. இந்த மூன்று பிறப்பு பெருவிழாக்களைத்தான் திருச்சபையானது மிகவும் சிறப்பாக கொண்டாடுகின்றது. அதில் இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பெருவிழாவை சற்று சிந்தித்து பார்க்க அன்றாட உணவு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி அன்பு பக்தர்களே, பாலஸ்தீன பகுதிகளிலே குறிப்பாக குழந்தை பிறக்கின்ற வீட்டை சுற்றி, அந்த இல்லத்தை சுற்றி உறவினர்கள், நண்பர்கள், ஊர் மக்கள், இசைக்கலைஞர்கள் என்று எல்லோருமே அமர்ந்திருப்பார்கள். குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையானது ஆண் குழந்தை என்று சொன்னால் மிகப்பெரிய சந்தோஷத்தோடு இசைக்கலைஞர்கள் இசையை மீட்டிக்கொண்டு ஆரவாரம் செய்து கொண்டு நடந்து செல்வார்கள். யூனிவர்சல் ஜாய் என்று உலகளாவிய சந்தோஷத்தை ஆண் குழந்தை கொடுப்பதாக பாலஸ்தீன மக்கள் நினைத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக அந்த வீட்டிலே ஒரு பெண் குழந்தை பிறந்தால், பெண் குழந்தை பிறந்த பொழுது இசைக்கலைஞர்கள் இசையை மீட்டாமல் அமைதியாக கடந்து செல்வார்கள். யூனிவர்சல் சாரோ என்று சொல்லி, மிகப்பெரிய உலகளாவிய துக்கம் என்று சொல்லி அவர்கள் கடந்து செல்வார்கள். இப்படிப்பட்ட சூழமைவோடு இன்றைய இறைவாக்கு பகுதியை நாம் சிந்தித்து பார்க்கலாம்.
அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சியின் அன்பு பக்தர்களே, எலிசபெத்து, சக்கரியா இவருடைய இல்லத்திலே உறவினர்கள், நண்பர்கள், இசைக்கலைஞர்கள் சூழ்ந்து நின்றார்கள். இரட்டிப்பு மகிழ்ச்சியானது அங்கு கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் திருமுழுக்கு யோவானின் பிறப்பானது அங்கு கொடுக்கப்படுகிறது. மிகப்பெரிய சந்தோஷமானது நிலவுவதை இன்றைய நற்செய்தி படம் பிடித்து காட்டுகிறது. அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி அன்பு பக்தர்களே, குறிப்பாக திருமுழுக்கு யோவான் பிறந்த பிறகு ஆண் குழந்தை பிறந்தால் 8ஆம் நாளிலே அந்த குழந்தையானது ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு விருத்த சேதனம் செய்யப்பட்டு குழந்தைக்கு பெயரிட வேண்டும். அதே போன்று பெண் குழந்தை பிறந்தால் 30 நாட்களுக்குள்ளாக ஆலயத்திற்கு கொண்டு சென்று பெயரிட வேண்டும். இந்த அனுபவத்தோடு தான் திருமுழுக்கு யோவான் பிறந்த பிறகு ஆலயத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். அவருக்கு பெயரும் வைக்கப்படுவதை இன்றைய நற்செய்தி தெளிவாக சுட்டி காட்டுகிறது. முதிர்ந்த வயதிலே எலிசபெத், சக்கரியா இவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள். திருமுழுக்கு யோவான் என்று பெயரிடப்படுகிறது. அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நண்பு பக்தர்களே, பிறப்பு என்பது வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்ற நிகழ்வு. அதிலும் குறிப்பாக இறைவனுடைய கொடையாக திருமுழுக்கு யோவான் இன்று பிறக்கிறார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.